Thursday பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ்னால நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்க எல்லாம் கமெண்ட் செக்ஷன்ல பாபாவை நினைச்சு ஓம் சாய்ராம்னு Type பண்ணுங்க. நீங்க பாபாவை எங்க இருக்காரு, இந்த இடத்துல இருக்காரா, நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரா, கரெக்டா டைம்க்கு இருக்காரா, நமக்கு வந்து தேவையான நேரத்துக்கு நமக்கு எல்லாமே பண்ண வச்சிருவாரா அப்படின்னு ரொம்ப தேடவே தேடாதீங்க. நீங்க தேடுறப்பெல்லாம் வந்து இவர் உடனே நிக்க மாட்டாரு. உங்ககிட்ட உங்களை அறியாம சில விஷயங்கள் வந்து ரிப்பீட்டடா ஃபேஸ் பண்ணிட்டே இருக்கீங்க. அது ரிப்பீட்டடான ஏதாவது காதல் தோல்வியா இருக்கலாம், ரிப்பீட்டடா பிஸ்னஸ்ல ஒரு பெரிய மாற்றங்கள் பார்க்காம இருக்கலாம், ரிப்பீட்டடா ஒரு ஜாப்ல வந்து ஸ்ட்ராங்கா இல்லாம இடம் மாற்றுதல் பண்ணிட்டே இருக்கலாம். இந்த சில விஷயங்கள் நீங்க ரிப்பீட்டடா பண்றீங்க. இப்போ நீங்க பண்ண வேண்டிய மாற்றம் வந்து உங்களுக்குள்ளதான் பண்ணணும். நீங்க பேலன்ஸ்டா இல்லாம இருக்கீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த சேஞ்சஸ் உங்களுக்குள்ள என்ன பண்ணணும். இப்ப இருக்க பேட்டர்னை கொஞ்சோண்டு அட்லீஸ்ட் வந்து ஒரு 20%